ஸ்பூனு பிரியாணி மசாலா, இதுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது அரிசி பார்த்திங்கன்னா நான் ரெண்டே கால் கப்பு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது கேரட் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பீன்ஸ் அதில் சேர்த்துருங்க. நான் வந்து பீன்ஸ் வந்து இன்றைக்கி நூறு கிராம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இப்போ அதில் புதினா சேர்த்துருங்க. இப்போ அதில் புதினா சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதில் கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி இந்த மாதிரி எது வேணால் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டு ஸ்பூன்.